வந்து அப்படியே paruththithurai நேரம் தான் அந்த கட்டுரை தான் paruththithurai சந்தையும் மரக்கறி சந்தையும் மற்ற இந்த இது உள்ள சுத்தி ஃபேன்சி கடைகள் எல்லாம் இருக்குது.
சீனரி பாரு, அந்த மழை வர போக இருக்கு.
இங்கால நல்ல மழை வரப்போகுது, நல்லா எல்லாம் இருட்டி கொண்டு வருது, மேல இருட்டி கொண்டு வருது. இங்கே இருந்து பார்க்க சும்மா சட்டப்படி இருக்குது. இது வந்து குளிக்கிற இடம் இல்லை, இந்த இங்கேருந்து போட்டு ஏறி அங்கால போற மாதிரி போற இடங்கள். பார்க்க பார்த்தீங்கன்னா இந்த பழங்காலத்து அந்த திண்ணையல் போடி அந்த கல் தூண் எல்லாம் வச்சு அப்படி நல்ல கல்லு தூண் வச்சு போட்டுருக்கீங்க பாருங்க. எவ்வளோ எவ்வளோ கட்டாக்கறி வாழன்ட்டு அப்பா.
இந்த மூணு இருக்குல்ல, அதுல இருக்கிற இடத்த வேற கடல் வந்து இருட்டா இருக்கு, கருப்பா இங்கால வரும் வெள்ளையா.
ஆ ம் ம் தூரம் இருந்து பார்க்க தெரியாத கனம் இங்கே பக்கத்துல ஒரு ஆள் பாருங்க, அதுலயும் பார்க்க உயரமா இருக்கிற. அனைத்துகளுக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்டா, paruththithurai நகரை சுத்தி பார்க்க போறோம். paruththithurai நகரில் என்னென்ன முக்கியமான இடங்கள் இருக்கு, கடைகள், மற்ற வெட்டிங் ஹாலுகள், அதே மாதிரி பேங்குகள் இதை பற்றி எல்லாம் சுத்தி காட்ட போறோம். மற்ற வந்து இங்க இருக்கிற ஆக்களும் சில நேரம் வீடியோ பார்ப்பீங்க. மற்ற வந்து இங்க இருந்து புலம்பெயர் நாடுகளுக்கு போன ஆக்களும் சில நேரம் வீடியோ பார்ப்பீங்க. பாத்தீங்கன்னா நீங்க எங்க தான் பாக்குறீங்கன்னு கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க. சரி, நாங்கள் இங்கேருந்து வெளிக்கிட்டு paruththithurai நகரை சுத்தி பார்த்துக்கொள்ளாமா? சரி, ஓகே. நாங்கள் இப்போ தொடங்குறோம். இங்கே paruththithurai போக தொடங்கிட்டோம். மருதங்கேணி இருபத்தொன்பது கிலோமீட்டர் தான். வரவேற்பு கல் வச்சுக்கிறாங்க. இங்கே நாங்கள் போவோம். இங்கால பெருசாக கடைகள் இல்லை, கொஞ்சம் தூரம் போயிட்டு இங்கால பார்ப்போம். சரி, ஓகே, இங்கால பார்த்தோம். உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம், paruththithurai நகராட்சி மன்றம் போட்டு வந்துட்டு ஏ நேராக பார்த்து கொண்டு போவோம். ஆட்கள் நடமாட்டம், ஏன் நாங்கள் டவுனுக்குள்ளே போயிடத்தானே ஆட்கள் நடமாட்டம் கூடவா இருக்கு. அடுத்த இங்கால பார்த்தோம்டா சூரிய மகால், சூரிய மகால் வெட்டிங் ஹால் ஒன்று இருக்குது. அங்கே நல்ல பெரிய ஒரு வெட்டிங் ஹால் உண்டு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க சூரிய மகால் வெட்டிங் ஹால். அப்படியே இங்கால பெரசர கடைகள் இருக்குது. வண்டில் கடை துறக்கையில பூட்டியிருக்காங்க. நான் உள்ள போய் இப்போ டவுனுக்குள்ள வந்துட்டேன், கிட்டக்க வந்துட்டேன். இங்கே நிறைய கடைகள் இருக்கு பாருங்க. இங்கால எல்லாம் நிறைய கடைகள் வருது. அப்படியே பார்த்து கொண்டு போவோம். உள்ள போய் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்த இங்கால ஒரு கோயில் வருது, முருகன் கோயில் நினைக்கிறேன். முருகன் கோயில் பாருங்க, மயிலோட முருகன் இருக்கிற முருகன் கோயில் உண்டு. கோயில்ல பேர் தெரியல, ஆனா முருகன் கோயில் ஒன்று வந்திருக்கு. இங்க அடுத்த பக்கத்துலயே வைரவர் கோயில் ஒன்று இருக்குது. என்ன வைரவர் சிலை இருக்குது.
இது ஒரு அரசு
ஓகே, அங்கால ஒரு அரச மரம் நிக்குது வைரவர் கோயிலுக்கு என்ன மாதிரியா. ஓகே, இங்கால paruththithurai பிரதேச செயலகம் இருக்குது. இங்க அப்படியே தொடர்ந்து கடை தொகுதிகள் தொடங்குது. சாப்பாட்டு கடைகள், மற்ற ஐஸ்கிரீம் கடைகள், பரசர கடைகள் எல்லாம் தொடங்குது. இதான் என்னுடைய கடைகள் வருது. முதலாவது ஒரு ஸ்கூல் ஒன்று வருது. இப்போ அங்கே வேலாயுதம் மகா வித்தியாலயம், பழைய ஸ்கூல் நினைக்கிறேன். இங்கால பாருங்க, முன்னுக்கெல்லாம் நல்ல ஓவியங்கள் எல்லாம் தேடி இருக்கு பாருங்க.
தமிழ்நாட்டை வேற
தமிழர்ட்ட பாரம்பரியம், இந்த காவடி, மேளம் அடிக்கிறது, மற்ற அந்த தீச்சட்டி எடுக்கிறது, கைவாக்கள் தீச்சட்டி எடுக்கிறது, உடுக்கு அடிக்கிறது, பறை அடிக்கிறது நிறைய ஓவியங்கள் தேடி இருக்குது. யாழ்ப்பாண நகரத்துலயும் அப்படி ஒரு நிறைய ஓவியங்கள் தேடி இருந்தவ. ஓகே, ஸ்கூலை கடந்து போனோம்டா சதோசா, லங்கா சதோசா வந்து இங்க விலை குறைவு நினைக்கிறேன். லங்கா சதோசால பொருட்கள் விலை குறைவு. இந்த எங்கால சிங்கர் பிளஸ் அதுகள் இருக்கு, ஏசி அதுகள் வாங்குறது.
அப்படி இப்போ super market, new way super market இப்படி நிறைய இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் போகிறோம், உள்ள போய் கொண்டிருக்கிறோம். இங்கால எல்ஜி இருக்குது. அங்கால சிங்கர் பார்த்தாங்க எல்ஜி. அடுத்து வந்து இங்கால ஃபினான்ஸ் கம்பெனிகளும் இருக்குது. சரி, இப்போ நான் மெயினாக வந்துட்டேன், உள்ள வந்துட்டேன். அதாவது இங்கால தான் மெயின் சந்தை, என்ன மெயின் நகரம்னு சொல்லலாம், paruththithurai என்ன மெயின் சிட்டின்னு சொல்லலாம். நிறைய கடை தொகுதி, ஹார்ட்வேர்கள் எல்லாம் நிறைய கடை தொகுதி எல்லாம் இருக்குது. அதனுடைய பார்த்து கொண்டு போக வருது பாருங்க. ரெண்டு பக்கம் நிறைய கடைகள் ஸ்டார்ட் ஆகுது. இங்கால செருப்பு கடை, இங்கால மற்ற ஃபேன்சி கடைகள் ரெண்டு நிறைய கடைகள் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போறோம். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஊர்ல இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்ப சில பேர் வந்து வெளியூர்ல இருந்து பாக்குறார்கள், paruththithurai நகரம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. அவைக்காண்டி நான் இதை காட்டிக்கொள்றேன். இப்ப நீங்க வந்து அப்படியே paruththithurai நேரம் தான் அந்த கட்டுறம் தான் paruththithurai சந்தையும் மரக்கறி சந்தையும் மற்ற இந்த இதுவும் உள்ள சுத்தி ஃபேன்சி கடைகள் எல்லாம் இருக்குது. அது பக்கத்துலயே மினி பஸ் ஸ்டாண்டுகள் தங்கி நிற்கிறது. அடுத்த எங்கால எல்பி ஃபினான்ஸ் இருக்குது. அடுத்த சந்தைக்கு முன்னால் எங்க திரும்பினோம்னா கொமர்ஷல் வங்கி, அடுத்த முதலாவது ஒரு bank வருது, கொமர்ஷல் வங்கி வருது. ஒரு சின்ன கட்டிடம் தானே, அவ்வளோ பெருசண்டு இல்லை. அப்படியே எங்கால போகுது பாருங்க. சும்மா நார்மலா சின்ன கடைகள், தையல் கடைகள், ஃபோன் கடைகள் ரெண்டு வருது. இதுக்காக நிறைய ஃபோன் கடை இருக்குது. அதாவது சந்தைக்கு பின்பக்கம் நாங்கள் நிற்கிறோம். இப்போ இதுதான் paruththithurai சந்தை கட்டுறோம். இந்த கட்டுறம் தான் பார்க்க வித்தியாசமான ஒரு கட்டுறம். ஒரு பழைய இப்போ கிட்டத்தட்ட ஒரு இப்பதான் கட்டி கொடுத்தேன்னு சொன்ன மேல் கட்டுறம் எல்லாம் ஒரு மாடி மேலே இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா எங்கால ரகுமான் ஹோட்டல், யாழ்ப்பாணத்துல எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க ரகுமான் ஹோட்டல், அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது. அடுத்த பிஓசி, முதல் கொமர்ஷல் வங்கி, அடுத்த பிஓசி வங்கி இருக்குது. மாதிரி எங்கால நிறைய உடுப்பு கடைகள், எங்கால ஃபுல்லா உடுப்பு கடைகள் நிறைய. நாங்கள் என்ன செய்யறோம், இப்படி சந்தையில நேரா போறோம். நேரா போய் என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். எங்கால ஜெட்டி அடி என்று சொன்னதை நாங்க என்ன மாதிரி பார்த்துட்டு வருவோம். இது வந்து இங்கதான் மினி பஸ் ஸ்டாண்ட் நினைக்கிறேன். அதுலயும் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டுன்றது இது இது வந்து நான் நினைக்கிறேன் நாங்க அந்த டைமுக்கு தான் நாங்க வந்து அடிக்கணும்னு நினைக்கிறேன் சந்தைக்கிட்ட.
பார்க்கிங் கோயிலுக்கு முன்ன
இது வந்து சும்மா பார்க்கிங் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து எங்கால கோயில் ஒன்று, நல்ல ஒரு பெரிய கோயில் உண்டு. இது எனக்கு பேர் தெரியல, என்ன கோயில்னு தெரியல. நேரா போக எங்களுக்கு கடற்கரை வருது.
நல்ல தீயா இருக்குது.
நல்ல ஒரு இதா இருக்கு. அப்படியே பார்த்து கொண்டு போவோம். நாங்க அங்கால paruththithurai வெளிச்ச வீட்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் போகணுமா வலப்பக்கம், வல்வெட்டித்துறைக்கு இடப்பக்கம் எட்டு கிலோமீட்டர் போகணுமா. இதைத்தான் paruththithurai ஜெட்டி என்று சொன்னவ. உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று.
நல்ல வடிவா இருக்கு கோயில்.
நல்ல இதா இருக்கு. நிறைய படகு இதுகள், கப்பல்கள், சின்ன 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 சைஸ் என்ன படகு என்ன போட் என்னன்னு சொல்றோம் நாங்க.
ம்
இப்ப நயினாதீவுக்கு போறார்கள் தெரிஞ்சிருக்கோம்.
ம்
அந்த சைஸ்ல நிறைய நிக்குது. மூன்று ஒன்று ரெண்டு மூன்று நாலு நிக்குது. இங்க இருந்து எங்க போகுமான்னு தெரியல.
இந்த சீனரி அப்புறம் அந்த மழை வர போகும் நீங்க இருக்கு.
இங்கால நல்ல மழை வரப்போகுது, நல்லா எல்லாம் இருட்டி கொண்டு வருது, மேல இருட்டி கொண்டு வருது. இங்கேருந்து பார்க்க சும்மா சட்டப்படி இருக்குது. இது வந்து குளிக்கிற இடம் இல்லை, இந்த இங்கேருந்து போட்டு ஏறி அங்கால போற மாறி போற இடங்கள். நாங்கள் இப்படியே திருப்பி கொண்டு பக்கத்துல ஜெட்டி இருந்து நாங்கள் பார்க்க வந்து நாங்கள் திருப்பி கொண்டு என்ன செய்யறோம்டா, மிச்சம் டவுனுக்கு மிச்ச கடையில சுற்றி பார்க்கணும். நாங்கள் அங்கே போகிறோம். அங்கே போய் மிச்ச கடையில சும்மா நார்மலாக சுற்றி காட்டி கொண்டு அங்கே நாங்கள் டீட்டெயிலாக பெருசாக பார்க்கல, நார்மலாக சுற்றி பார்த்து கொண்டு சுற்றி பார்த்து கொண்டு போவோம். இங்கே மீன் பிடித்தால் தடை செய்யப்பட்டது. இது வந்து மீன் பிடிக்கிற இடம் இல்லை, நான் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது வந்து சும்மா நாங்கள் இந்த வந்து இங்கே இது மாறுற இடம். ஓகே, இதான் என்ன சந்தை கட்டுறதுக்கு வந்துட்டோம். நாங்கள் சந்தை கட்டுறதை சுற்றியே ஃபுல்லாக கடைகள் தான் எல்லாமே.
ஆமா.
அடுத்த காந்தி தாத்தா அந்த இது வச்சிருக்குது. மற்ற இங்கால பாருங்க நிறைய இதுகள் உடுப்பு கடைகள், அதில் ஃபுல்லாகவே உடுப்பு கடைகள். நாங்கள் இப்படி எங்கால வரைக்கும் ஒரு இட பக்கத்துல ஒரு சின்ன ஒழுங்கா போகுது. சின்ன ஒழுங்கைக்கு தான் நாங்கள் மீன் சந்தை இருக்கு. மீன் சந்தை போய் கரையில பல கடைகள் எல்லாம் இருக்கு நிறைய. அங்கே பழம்பிக்கணும். இங்க இதுதான் வந்து paruththithurai மீன் சந்தை. இன்னும் ஆக்களை இருக்கு. நாங்கள் வீடு வீடியோ எடுக்க கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்கு இருக்கும். அப்பயே நல்ல கிரௌடாக இருந்து இப்போ வந்து எங்களுக்கு டைம் ஆயிட்டு, நல்ல டைம் ஆயிட்டுது. இன்னும் நல்ல நிறைய ஆக்களா இருக்கு. நாங்கள் பொது மீன் சந்தை இப்படி நாங்கள் சுற்றி கொண்டு போகிறோம்.
அவங்க வரலாம் தெரியல.
டவுனுக்கு போகலாம் தெரியல, அதை போகலாம் நினைக்கிறேன். அப்படி நாங்கள் எங்கால ஒரு வளை கொண்டு செய்துருக்காங்க ரோட்ல. நல்ல வடிவா இருக்கு. இங்கே தூரம் இருந்து பார்க்க வித்தியாசமான வடிவா இருக்கு. அப்பயே செய்திருக்காங்க. அந்த கல்லுகள்ல தூண் போட்டு பாருங்க. இந்த பழைய காலத்து வீட்டு இந்த திண்ணை மாதிரி ஆக்க பார்த்தீங்கன்னா இந்த பழங்காலத்து அந்த திண்ணைகள் போடி அந்த கல்லு தூண் எல்லாம் வச்சு அப்படி நல்ல கல்லு தூண் வச்சு போட்டுருக்கீங்க பாருங்க. இருந்து ஆக்கள் பாடலாம் இதுல இருந்து. ஓகே, இங்கால ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது. அதாவது paruththithurai ஐக்கிய விளையாட்டு கழகம் கேர்ள்ஸ் வந்து கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறோம். சரி, நாங்கள் இப்போ திருப்பி அப்படியே டவுனுக்கு போகிறோம், பார்த்து கொண்டு திருப்பி போகிறோம். நல்லா மழை வரப்போது போல இருக்கு. நல்லா இருட்டி கொண்டு வந்துடுது. முதல்ல நாங்கள் வெறையக்க நல்ல வெயிலாக நல்லா வெக்கையாம இருந்தது. இப்போ லைட்டாக ஒரு சின்ன குளிர் காத்து ஒன்று வீசுது. அடுத்த paruththithurai பொது நூலகம், கணக்கான ஒரு சின்ன குட்டி நூலகம். அவ்வளோத்துக்கு அந்த பெருசாண்டு இல்லை, கணக்கான சின்ன நூலகம். நல்லா இருட்டி கொண்டு வருது. நல்ல ஒரு குளிர்மையான காத்தாகவும் இருக்குது. மாட்டினமா சரி. அடுத்த paruththithurai போஸ்ட் ஆஃபீஸ் பாருங்க. அஞ்சல் அலுவலகம் நல்ல வடிவா நீட்டாக அந்த அதுக்கேற்ற அந்த போஸ்ட் ஆஃபீஸ் கலர்ல எல்லாம் அடிச்சு இதாக இருக்கு வச்சுக்கிறாங்க, நீட்டாக வச்சுக்கிறாங்க. வடிவா இருக்கு கொஞ்சம். முன்னுக்கு பார்க்க முன்னுக்கு பார்க்க கொஞ்சம் நல்ல வடிவா இருக்கு இடம். உள்ளுக்கு என்ன மாதிரி தெரியல. சரி, இப்படி நாங்கள் திருப்பி என்ன செய்யறோம், வந்து டவுனுக்கு ஏறிட்டோம். நாங்கள் இப்போ விட்ட இடம் மீன் சந்தையிலேருந்து திருப்பி தொடருவோம். சரி, ஓகே, நாங்கள் இப்போ இந்த ஒழுங்கைக்கு தான் திருப்பி முதல்ல போகிற இடப்பக்கம் போகிற ஒழுங்கை தான் மீன் சந்தை பார்த்து அப்படி எங்களை பார்த்து நாங்கள் நேராக பாருங்க இலங்கை வங்கி ஒரு நல்ல ஒரு பழைய கட்டு இதை ஒன்று போட்டு போட்டு ஒன்று போட்டு வச்சுருக்காங்க உள்ள. அடுத்த பார்த்தோம்னா இதான் அந்த இது இந்த சந்தைன்ற முன் இது. மற்ற இங்கே இந்த முன்னுக்கு தான் சிடிவி பஸ்களும் நிற்கிது பாருங்க. நிறைய சிடிவி பஸ்களும் இருக்குது. அங்கால வந்து பிரைவேட் பஸ் ஸ்டாண்டு, இங்கால இந்த ஆள் எங்களுக்கு சிடி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்டா, திருப்பி கொண்டு வெளிச்ச வீடு பார்க்க போக போறோம். ஏற்கனவே உங்களுக்கு போட் காட்டி இருப்பேன். நாங்கள் paruththithurai வெளிச்ச வீட்டுக்கு போறோம். ஜெட்டி அடியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் paruththithurai வெளிச்ச வீடு. போய்க்க பார்த்தோம்னா முதலாவது ஒரு பெட்ரோல் செட் ஒன்று வருது. வெளிச்ச வீடு போய்க்க ஒரு பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. நல்ல ஒரு பெரிய செட் உண்டு. சரி ஓகே, நான் இது ஏற்கனவே இந்த வீடியோ உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதாவது வந்து ஒரு கருவாட்டு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், அதில் காட்டியிருப்பேன். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு படகு மாதிரி செய்திருப்பேன் கற்களால் வச்சு அதுக்கு செய்து பெயிண்ட் அடிச்சிருக்கணும் பாருங்க. படகு மாதிரி செய்து பெயிண்ட் அடிச்சு அதுக்கு வந்து டயர் எல்லாம் கட்டியிருப்பினோம். பாருங்க, நேர கட்டா கருவாடுகள் காஞ்சி கொண்டு இருக்குது பாருங்க. நிறைய நல்ல மழை நேரம் தான் என்னென்ன காய வைக்கிற மாதிரியா நிறைய கட்டா கருவாடுகள் காஞ்சி கொண்டு இருக்குது. நான் அந்த வீடியோ எடுக்க வரைக்கும் கொஞ்சமா இருந்தது, இப்போ ஒக்கச்சக்கம். அதாவது இந்த இடமெல்லாம் காய விடையில ஆக்கள். நான் இப்போ பாருங்க, இப்போ ஒக்கச்சக்கமாக காய விட்டுக்கிறேன் பாருங்க. எவ்வளோ எவ்வளோ கட்டா கருவாடுன்ட்டு அப்பா.
அந்த முகில் இருக்குல்ல, அதுல இருக்கிற இடத்த வேற கடல் வந்து இருட்டா இருக்கு, கருப்பா.
ஆ
இங்கால வேற வெள்ளையா, ரெண்டு கலர் மாதிரி இருக்கு.
ம் ம் பாருங்க, இந்த முன்னுக்கு முகில பாருங்க, ஒரு பக்கம் இருட்டாதான் மலை மேகம் நினைக்கிறேன், மலை மேகம் நினைக்கிறேன். அங்கால வெள்ளையா இருக்குது. கடல் அடியில நல்ல ஒரு சீனரியா இருக்கு பாருங்க.
அந்த கடலுக்கு நிழல் விழுது.
ம் பார்க்க செமையா இருக்கு. இப்ப என்னன்னா இப்ப மழை நேரமா வந்து கொண்டு இருக்குது. கட்டா கருவாடம் வச்சுக்கினா என்ன என்ன செய்ய போயணும்னு தெரியல.
தண்ணி விட கூடாது.
மழை வட்டாதான், மழை தண்ணி வட்டா ஃபுல்லா பழுதாயிரும். அப்ப எடுப்பின நானே அந்த சொன்ன வந்து இதுலயே மழை வந்தாலும் அந்த பேப்பரை சுத்தி உள்ள போட்டுருவோம்ண்டு. நான் போல நிறைய வச்சிருந்தவ என்ன மாதிரி இருக்குமா. இங்கே போய்க்கு ஒரு சர்ச் ஒன்று வருது பாருங்க, நல்ல பெரிய சர்ச் ஒன்று, சென்ட் தாமஸ் சர்ச் ஒரு பெரிய சர்ச் ஒன்று வருது. உனக்கு இங்கே சிலையும் வச்சுக்கினேன், மாதா சிலையும் வச்சுக்கினேன். சரி ஓகே, நாங்கள் இங்கே வெளிச்ச வீடுக்கு வந்துட்டோம். நீங்க தேடுவீங்க எங்க வெளிச்ச வீடுண்டு. அந்த அந்த பெரிய டவருக்கு நடுவுல ஒன்று தெரியுது பாருங்க. அது பின்னாலே பெரிய டவரை கட்டியிருக்கிறாங்க பாருங்க, வெளிச்ச வீடுக்கு பின்னாலே. கிட்டக்க போனா தான் தெரியும், உள்ள வீடுக்கு நம்ம தெரியல, அந்த மாதிரி இருக்கோ தெரியல. நாங்கள் வெளியில இருந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லியிருந்தவ. நாங்கள் போவோம் பாப்போம், கிட்ட போய் பார்ப்போம்.
அது வெளிச்ச விட தெரியல, என்ன டவர் தான் தெரியும், எட்டு தான் தெரியும்.
வெளிச்ச வீடுன்றதே தெரியல. அது அந்த டவரால பின்னால சரியா பின்னால டவரை வச்சதுல எங்களுக்கு டவர் தான் தெரியுது. ஆஹ் பாப்போம் வெளிச்ச வீடு. ஆஹ் இங்க ஓகே தெரியுது வெளிச்ச வீடு. இவர் தான் வெளிச்ச வீடு. ஓகே, எல்லாம் சுத்தி அடைச்சிருக்குது பாருங்க. கிட்ட வரத்தான் அது வெளிச்ச வீடுன்றே தெரியுது. இப்போ வெளிச்ச வீடு தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மேல் தொங்கல் ஒரு லைட் ஒன்று சுத்தி கொண்டிருக்கும். இந்த இடத்துல இந்த இடம் தான் தரை இருக்குன்னு காட்டுறதுக்கான. இப்போ தூர கப்பல்ல வர்றாக்களுக்கு தரை அதுகள் தெரிஞ்சிருக்கணும் தானே, அதை காட்டுறதுக்காண்டி இந்த இடத்துல லைட் சுத்தி கொண்டிருக்கும். நல்லா உயரமா கட்டிட்டு மேல லைட் வைப்பாங்க, அது சுத்தும், அப்படியே சுத்தி கொண்டிருக்கும். அந்த வெளிச்ச வீடு தூரம் இருந்து பார்க்க தெரியாத காரணம் இங்கே பக்கத்துல ஒரு ஆள் பாருங்க, அதுலயும் பார்க்க உயரமா இருக்கிற டவர் தான்.
ஆனா இப்ப இது செய்யற வேலையை அது செய்ய என்ன சொல்லுவாங்க, டவரை குச்சியில ஒரு லைட் பெரிஞ்சு விட்டுருக்கு.
ம் உச்சி உச்சியில ஒரு லைட் இருக்குது, அது ஃப்ரீயா செய்யுது வெளிச்ச வீடு செய்த வேலையா. ஆனா டவர்கள் இன்னும் பெருசு,
அந்த பண்ண டவர் மாதிரி கிட்டத்தட்ட
பண்ண டவர் மாதிரி அதான் பெருசு, நல்ல பெருசு. ஓகே, அதுல நேவி கேம்ப் இருந்தது. அப்ப நாங்கள் அதுல ரெண்டு எடுக்கல. இங்கே paruththithurai இலங்கையின் வடமுனை.
வடமுனை இதுதானே வடமுனை தென்முனை வடமுனை இந்த புள்ளி
ஆஹ் இலங்கையின் வடமுனை தான். சரி, வடமுனைக்குரிய புள்ளி பாருங்க. அதில் வச்சு அதுல போஸ்ட் பாக்ஸ் ஒன்றும் போய் வச்சிருக்கு.
இப்படியே இதுல ஏறி சென்று இங்கால பார்த்தா தென்முனை குவாலி அட நேர் நேரா நேர்கோடு தான் இலங்கைன்றது.
ஆ ஆ இந்த
இதுல இருந்து அதுதான் இலங்கைன்ற கூட தூரம்.
இலங்கையின் வட முனைவு தான் paruththithurai. நான் என்ன இதில் வித்தியாசமா கட்டு கட்டி வச்சிருக்கேன்னு பார்த்தேன்.
நான் போஸ்ட் வைஸ் இந்த இது என்று நினைச்சேன் நான்.
போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் பாக்ஸ் வேற வச்சிருக்கேன். என்ன இது போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் வச்சிருக்கு, இதுல உனது வித்தியாசமா போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்காங்கன்னு பார்த்தேன். எங்க உள்ள எல்லாம் மண்ணுக்கு நட்டு வச்சிருக்காங்க போஸ்ட் பாக்ஸ். அப்ப நானும் நினைச்சேன் அப்படித்தான் நட்டு வச்சுக்கிறாங்க வந்து பார்த்தா தான் எங்க கீழே இருக்கு இலங்கையின் வடமுனை paruththithurai. ஓகே, இதுல இருந்தா வடக்கு. சரி, இப்ப வடக்கண்டா வடக்குல இருந்து என்ன வடக்குல இருந்து கையை ரெண்டு பக்கம் நின்னா வடக்க பார்த்து கொண்டுட்டான்.
தெற்கு
அங்கால என்ன பின்பக்கம் தெக்கா?
இல்ல உங்கால இந்தியா, இந்தியா உங்கால இந்தியான்னா இங்க இந்தியா இந்த பக்கம் தான் சென்னை வரும்.
ஆ ஆ
இந்தியால என்ன இலங்கை வந்து கொஞ்சம் மேல தானே இருக்கும் இந்தியாக்குள்ள.
ஆ
இந்தியால பார்த்தா காலி காலி பக்கம் தெரியும் கீழே ஆர்டிக் அந்தார்டிக்
பாலி. ஓகே, வாங்க. தொங்கல்ல தொங்கல்ல ஒரு பெரிய கப்பல் போகுது. ஆனா இதுல தெரியுது வரியா?
பெட்ரோல் கப்பல் இருக்குது. நல்ல பெரிய கப்பல் என்ன எவ்வளவு தூரம் பண்ணிக்கிற உங்க தொங்கல்ல நிக்கு நல்ல தூரமா இருக்கு.
தெரியும் சரி, அந்த நல்ல ஒரு புள்ளியா தெரியுது. அநேகமா இந்தியா கப்பல் தெரியா?
சரி அது அதுக்கு இதோட கொஞ்சம் சின்னது.
ஆனா இவ்வளவு நல்ல கிட்ட இலங்கை எல்லைக்குள்ள நிக்குது.
இது கண்டெய்னர் தான் இருக்கு.
கண்டெய்னர் வருது போல.
நான் வந்து வரவே பின்னேரமாகும்.
ம், பின்னேரமாகும்.
பார்க்க உதுல வாரம் எனக்கு தெரியுது, இன்னும் பின்னேரமாகும் வேற.
அதான் இலங்கையின் வடமுனை. அதுலயும் தபால் பெட்டியை வச்சவங்களா தெரியா? அதாவது புறம்பா எடுத்து காட்டியிருந்தா எல்லாருக்கும் பாக்குற எல்லாருக்கும் புறம்பா விளங்கி இருக்கு. இப்போ நார்மலா பார்த்துட்டு போய் எல்லாரும் என்ன செய்யணும்னா இதை ஒரு தபால் பெட்டி இருக்கு நட்டு விட்டு போடணும்.
ம்
நான் கொஞ்சம் இறங்கி வந்து அதை கீழே வாட்சி பார்த்தா தான் தெரியும். அதை வட முனைவு.
வட துருவம் முனை துருவம் தான் வட துருவம்.
ஓகே, செம்மையா இருக்கு. ஹெல்மெட்டை காட்டு. ஹலோ, இங்க வாங்கோ. ஆ, கப்பல் எங்கேயோ நிக்கிறது, இங்க பார்க்க அப்படி தெரியுது.
அங்கிட்ட இந்தியா, அங்க இந்தியா தெரியுது வரல இந்த வீடியோல வரும்.
எங்க இந்தியால இருந்து ஒரு ஆள் கையை காட்டுறாரு என்ன? அங்க பாருங்க, இந்தியால இருந்து ஒரு ஆள் கையை காட்டுறாரு. காட்டு பாப்போம், காட்டு.
அங்க அங்க அதுல ஒரு கல்லு அது அது போட்டு பேரு அந்த கல் ஒன்று தெரியுது.
ஒரு புள்ளிய புள்ளியா தெரியுது. அந்த இந்தியான கல்லு தெரியுதானே? ஓ, கல்லு தெரியுது.
இந்தியால இருக்க கல்லோனா தெரியுது.
தெரியும் உங்களுக்கு தெரியும் நல்லா.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஓகே, நாங்கள் சும்மா வந்து நாங்கள் கடற்கரையை சுத்தி பார்ப்போண்டு. நல்ல ஒரு இதமா இருக்கு, நல்ல மழை கிளைமேட் வேற. சரி, ஓகே, நாங்கள் அப்படியே நடந்து போக போறோம். சும்மா கடற்கரையில நடந்து போகணும்னு வந்து நாங்கள் ஜாலியா இருக்கு.
நீங்க லவ்வரோட நடந்து போகணும், தனியா போறீங்க லவ்வரோட
ஆ, விளங்கல, லவர் இருந்தாலும் அவரோட வேற எல்லாம். ஓகே, நாங்கள் இப்படி நடந்து வந்த நாங்கள் முன்னுக்கு ஒரு படகு இருக்குது, சாஞ்சு இருக்குது.
நாளைக்கு ரெண்டும் இந்த படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்துருக்கு. ஏன்னா நானும் வேணும் வந்து வந்து போட்டோ எடுத்துட்டு போனாங்கல்ல.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தோ? ஆ சரி, அதே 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 முறுக்கா சுத்தி பார்ப்போம்.
அப்ப லைட் ஹவுஸ் வரைக்கும்.
லைட் ஹவுஸ் அங்கே பின்னால தெரியுது.
ஓ சாரி பதினெட்டு பதினெட்டாம் ஆண்டு. ஓ
பதினெட்டா பதினெட்டு லைட் ஹவுஸ் பின்னால தெரியுது. இப்ப சரி, அப்படியே போட்டை போய் இந்த போட்டு உருண்டை போடுவோம். என்ன வந்துட்டேன், படகு கிட்ட வந்துட்டேன். ஒரு படகு விட நல்ல பெருசா கிடக்குறா. நான் கேமரா கொண்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. என்ன இப்போ மைக் எடுங்க,
ஆ நான் என்ன கப்பல் செய்யறேன். நான்
மைக் எடு, மைக் எடுங்க, மைக் எடுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
எக்ஸ்பெரிமெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா
ஆ, என்ன வீடியோஸ்ல பார்த்துட்டு இந்த இதுக்கே தான் அந்த சுத்துறது வரும். என்ன ஃபேன் ஏதோ ஒன்று சுத்துறது வரும், ஃபேன் ஒன்று வரும்.
ப்ரொப்பலர் வந்து நிற்கும் வெளியே. பட் இது எக்ஸோஸ்ட் எக்ஸோஸ்ட் அப்படி இல்லை, சும்மா ரோட்டை விட்டுருக்காங்க.
இது என்னது அப்படின்னா தண்ணி வெளியில வர்றது. சரி, இங்க இதான் அந்த உள்ளுக்கு தான் அந்த ஆக்கள் இந்த ஓடுறது போல, இன்ஜின் ஓடுறது போல. இல்லாட்டி உள்ள அந்த சாப்பாடு வைக்கக்கூடிய மாதிரி அந்த அலுமாரி எல்லாம் பிரிச்சு கிடக்கு பாருங்க.
கைவிட்ட போட்டு தான்
என்ன பேட்டா? என்ன பேர் கப்பலுக்கு? மெரைல் மெரில் மெரைன். எங்களை பேரு கிடக்கு, பேரை பார்த்துட்டு அடிக்கிறாங்க. நான் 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 இங்க பேரை கமலால காட்டி கொண்டு இருக்கிறேன்.
இல்ல, இது இல்ல, இந்த கப்பல் இது முதல் வேற நின்றது.
வேற பேரை காட்டி பார்த்துட்டு மெரில் மெரைனா.
இந்த போட்டு இல்லடா, இதுக்கு முதல் பெரிய போட்டு நின்றது. இல்ல
இதுக்குள்ள எல்லாம் பைப் லைன் எல்லாம் போகுது. உள்ள உள்ள அந்த மீன் பிடிச்சதுக்கு தானே வைக்கிறாங்க.
கீழே போடுறது
இந்த கீழே ஐஸ் எல்லாம் வச்சு போடுவாங்க. இங்க இதுக்கெல்லாம் அந்த ஆட்சியல் மாதிரி எல்லாம் இருக்கு. இந்த சாப்பாடுகள் வைக்கிறேன் நினைக்கிறேன்.
டைட்டானிக்.
மற்ற இந்த இதுக்கு தான் வலை வச்சு எல்லாம் இழுத்து போடு. நான் அந்த இந்தியா வீடியோஸ்ல பார்த்துக்கிறேன். அப்படி இதால் பெரிய இதுகள்
இந்த டிஸ்கவரியில போறது தெரியும், அந்த புறாவை அப்படி
ம் வலையல் வச்சு இது இழுக்கிற சொல்றது. சேஃப்டி முக்கியம் இல்லை. ஹெல்மெட்டை போடுவோம்.
ஹெல்மெட்டை போட்டு வந்து போட்டு வர்ற முதல்ல
ஏ என்றா பைக்கோட ஹெல்மெட் போடணும் வேண்டாம், போட்டோட போடணும்.
போட்டோட இது ஜாக்கெட் தான் போடும்.
டேய்
நான் வரக்கலாம், அது நல்ல நிறைய
உள்ள உள்ள போகுது. எனக்கு பயமா கிடக்கு. உள்ள உடைஞ்சு விழுந்தாண்டு உடுக்கல. அது
என்ன தெரிகிறது
கீழே எல்லாம் உடைஞ்சு மண் போயிட்டுடா உள்ள.
உள்ள போய் அது கைவிட்ட கப்பல் தான் போட்டு தான்.
அதான் நம்பல. எல்லாம் ஃபைபர், எல்லாமே ஃபைபர் கிளாஸ்ல செய்திருக்கு.
சிங்கள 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 போட்டு
எல்லாம் ஃபைபர் கிளாஸ்ல தானே செய்திருக்கு. எல்லாம் எல்லாம் இதாண்டி போச்சு. சரி ஓகே, நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம். நான் முதல்ல அதில் உங்களுக்கு காட்டியிருப்போம் அந்த வடமுனை இல்லை, அதில் நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். சரி, இலங்கையின் வடக்கு முனையில் நிற்கிறோம் நாங்கள். சரி, இப்போ நாங்கள் இதோட நாங்கள் இப்போ எல்லா இடம் சுற்றி காட்டியிருப்போம். அது வந்து paruththithurai ஃபுல்லாக டவுன் எல்லாம் paruththithurai நகரம் ஃபுல்லாக சுற்றி காட்டியிருப்போம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் என்ன இதாண்டி காட்டியிருப்போம், என்ன இதாண்டி காட்டியிருப்போம்.
ம்
இதோட நான் இந்த காணொலியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் நிறைய பேர் இந்த ஊர்லேருந்து பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி இந்த ஊர்லேருந்து வெளிநாடு போனாக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மற்ற இந்த ஊர்லேருந்து போயிருந்தாலும் அதை இந்த ஊர்லேருந்து நான் போனான்னு கமெண்ட் பண்ணுங்க.
மற்றது
சொல்லுங்க.
மற்றது வந்து paruththithurai டவுன் வந்து அவ்வளோ பெரிய டவுன், பெரிய டவுன் வந்து இடப்பிறப்பு வந்து குறைவு. ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு தான் டவுன் வரும்.
குறைவு அந்த அந்த சந்தை நடு சந்தை அந்த சுற்றி தான் ஃபுல்லாக நிறைய இருக்குது.
இப்போ நெல்லி அடிக்கிறான் நீளத்துக்கு வரும். ம் அதை சுத்தி
அது அந்த ஒரு வித்தியாசமான கட்டுறம் உண்டும் பார்க்க உங்களை விளங்கியிருக்கோம்.
கிட்டத்தட்ட பள்ளிவாசல் மாதிரி இருக்கும்.
வித்தியாசமான கட்டுறம் உண்டு மேல அந்த கூரை எல்லாம் வச்சு அப்படிதான் நாங்கள் நினைச்சுக்கிட்டு வந்து நாங்கள் பிறகுதான் போய் பார்த்தா கடை இருக்கிற நான் உனக்கு ஏசினா நிறைய கடை இருக்கிறாண்டு.
ம் ஏன் வேற அப்படிதான் நினைச்சு வந்தேன் நான்.
சரி ஓகே, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.
Record கொடுக்கல, கொடுத்துக்கிறாங்க.